இன்றைக்கி எங்கள் வீட்டில் முள்ளங்கி கிழங்கு சாம்பாரும் கருணக்கிழங்கு பச்சடியும் வைக்க போகிறேன். கருணக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தொலியை உரிச்சிட்டு வைக்கணும், ரெடி பண்ணணும். இப்போ முள்ளங்கி, வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், மிளகாய் எல்லாம் போட்டு வேக போட்டிருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துடலாம். காய்க்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். காய் மூடி வச்சு நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். காய் நல்லா கொதிச்சிட்டு இப்போ வந்து வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். காய் வேகட்டும். வேக போடணும். சின்ன வெங்காயம், இந்த கிழங்க இப்படி லேசாக அப்படி நசுக்கி போடணும். பிறகு கரண்டிட்டு கடைஞ்சிக்கலாம். கொஞ்சம் வேக வெந்து கருணக்கிழங்கு அவிச்சு உரித்து வச்சுருக்கேன். அதை இப்படி நசுக்கி போட்டுக்கணும். நல்லா இப்படி உதிர்த்து விட்டு போடணும். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ கருணக்கிழங்கை நசுக்கி அவிச்சு வேக வச்சு உரித்து கொஞ்சம் அதை உதிர்த்து போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இந்த பச்சடிக்கு தேவையான புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். காரம் புளிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ. கருணக்கிழங்கு பச்சடிக்கு கொஞ்சம் உரப்பு புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த விறுவிறுப்பும் இருக்காது, சாப்பிடவும் நல்லாயிருக்கும். புளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கருணக்கிழங்கு பச்சடிக்கு கொஞ்சமாக வெந்தயத்தை பொரித்து இதில் போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா பச்சடி நல்லா வாசமாக இருக்கும், சுவையாக இருக்கும்.
தாளிக்கும் போது கூட போடலாம், இருந்தாலும் இப்போவே போட்டால் நல்லாயிருக்கும் சாப்பிட்டு. பொரிச்சு இதில் போடலாம். இப்போ இதை நல்லா வேக விட்டுறலாம். மசாலா வேகட்டும். மூடி வச்சு வேக வச்சிடலாம். முள்ளங்கி நல்லா வெந்துட்டு இப்போ குழம்புக்கு பருப்பு தேங்காயெல்லாம் போட்டு குழம்ப கூட்டி தாளிக்கணும். முள்ளங்கி சாம்பாருக்கு புளி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தாளிக்கணும். குழம்புக்கு தாளிசம் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு தாளிச்சாச்சு. சேர்த்துக்கலாம். உப்பு காரம் புளிப்புலாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும்.
இப்போ எல்லாம் சரியாக இருக்குது. எல்லாம் புளியெல்லாம் ஊற்றியாச்சு, உப்பு காரம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ மூடி வச்சிருவோம், குழம்பு கொதிக்கட்டும். கருணக்கிழங்குக்கு அந்த வெங்காயம் அந்த மசாலாலாம் நல்லா வாடை போயிட்டு இந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா தேங்காய் பச்சை வாடை போட்டு நல்லா கொதிச்சு சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு லேசாக திறந்த மாதிரி லேசாக அப்படி திறந்து வச்சு, பொங்கி சிந்திடக்கூடாது குழம்பு, அதனால் கொஞ்சமாக திறந்து வச்சு கொதிக்கட்டும். இப்போ கருணக்கிழங்கு பச்சடி நல்லா கொதித்து வந்துட்டு தாளிசம் பண்ணி காட்டிடலாம். பச்சடிக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கிடுங்க. ஏன்னா அதில் விறுவிறுப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெயும் அதிகமாக போட்டுக்கணும். கொஞ்சம் புளிப்பும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலையும் நல்லா தாளிசம் ரெடி ஆகிட்டு அதில் ஒரு கொதி கொதிக்கட்டும். கொஞ்சமாக லைட்டாக தீயை சிம்மில் வச்சு கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா கருணக்கிழங்கு பச்சடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரெடி ஆகிட்டும். இப்போ சாம்பாரில் நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு தேங்காயெல்லாம் போட்டு கொதிச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போயிட்டு சாம்பாரை மூடி வச்சு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.
கருணக்கிழங்கு பச்சடியும் இப்போ நல்லா ரெடி ஆகிட்டு. கருணக்கிழங்கு பச்சடியும் நல்லா கொதித்து மசாலா வாசனை எல்லாம் தேங்காய் வாசனை எல்லாம் போயிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிட்டு.